நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? செம சூப்பராக இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ மணக்கும் மழை நேரத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் வேண்டாமா? சுட சுட பஜ்ஜி சாப்பிடணும் போல இருக்கா இல்லையா? உங்களை நான் கேட்குறேன், இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அப்போ இதோ பூசணிக்காய் பஜ்ஜியை வச்சு இப்போ நம்ம வீட்லயே எப்படி கரன்சியா அப்படியே பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். இப்போ பாருங்க, நம்ம பூசணிக்காய் பஜ்ஜி செய்யறதுக்காக நான் ஒரு அரை கிலோ பூசணிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இதில் உள்ள தோலை மட்டும் மேலே இருக்கிறத ரிமூவ் பண்ணிடணுங்க. பார்த்து, ஏன்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், அதனால கொஞ்சம் பார்த்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. கையில் வெட்டி போடாத கொஞ்சம் பார்த்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் அழுத்தமாக தான் இருக்கும் இது. இப்போ பாருங்கள், நம்ம அரை கிலோயை வந்து நல்லா தோலை உரிச்சிட்டோம். நல்லா தோலை உரிச்சிட்டோம். இதை எப்படி நான் ஸ்லைஸாக கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், கத்தியில் அரிய உங்களுக்கு வாட்டம் இருந்துச்சுன்னா கத்தியில் அரிஞ்சிக்கோங்க. எனக்கு அருவாமனையில் தான் அரிய வாட்டமாக இருக்குது. அதனால் வந்து நான் தோலை மட்டும் கத்தியில் சீவிட்டு அருவாமனையில் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணுற பாருங்கள், எந்த மாதிரி கட் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். அப்படியே இதை பாருங்கள், சின்னதாக அப்படியே மெடிசாக இதை பாருங்கள், இந்த மாதிரி சைஸு, இந்த மாதிரி சைஸு நான் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இதை பாருங்கள், இதே இதை பாருங்கள், நான் நான் இப்போ ஒரு ஒரு பீஸை நான் அப்படியே அரிஞ்சு காட்டுறேன். அப்படியே சின்னதாக, ரொம்ப ரொம்ப தடியாக இருக்கக்கூடாது. இதை பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம இருக்கிற பீஸ் எல்லாம் வந்து நம்ம பஜ்ஜி தானே போட போகிறோம், அதனால் வந்து கொஞ்சம் இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி அரிஞ்சிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் உங்கள்கிட்ட அரிஞ்சிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம அரிஞ்சு வச்சுட்டோம். இது பாருங்கள், இந்த அளவு பீஸாக அரிஞ்சு வச்சுட்டோம். இதை அப்படியே வந்து ஒரு தண்ணியில் போட்டுருங்க. இப்போ பஜ்ஜி போடுறதுக்காக மாவு ரெடி பண்ணிடலாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துங்க. நான் வந்து ஒரு அரை கப்பு வந்து கடலை மாவு போட்டிருக்கேன். அரை கப்பு அரிசி மாவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். தேவையான அளவு சால்ட்டு, கொஞ்சம் எள்ளு சேர்த்துக்குங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதுங்க. பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் மாவு ஒட்டணும். அதில் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஓரளவு தண்ணி ஊற்றி கலக்கிக்கோங்க. நல்லா போட்டு கலக்கிடுங்க. இதை பாருங்க, நல்லா வந்து கட்டி இல்லாத கலக்கியாச்சு. இதை பாருங்க, அப்படியே வந்து கரெக்டாக வந்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலக்கியாச்சு. ஏன்னா வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அப்படியே கட்டியாக இருக்கணும். இது கரெக்டாகிடுச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து நம்ம வந்து இது பூசணிக்காய் இந்த இதை வச்சு நம்ம வந்து இப்போ பஜ்ஜி போட ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், அப்படியே வந்து இதில் நல்லா பரட்டிடுங்க. ஒரு பேனில் வந்து நம்ம எண்ணெய் காஞ்சி ரெடியாக இருக்குதுங்க. பூசணிக்காய் போடுற பக்குவத்தில் இருக்குது. இதில் இருந்து அப்படியே வந்து நம்ம எடுத்து அப்படியே போட்டுடலாம்.
எல்லாத்தையும் இதே மாதிரி கட கட கடன்னு எடுத்து போட்டுருங்க. போட்டதெல்லாம் அப்படியே திருப்பி திருப்பி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்லா எவ்வளோ புஷ்ஷுன்னு இருக்குது பாருங்கள். நல்லா இந்த மழை பெஞ்சிட்டு இருக்க அருமையான இந்த நேரத்தில் செம சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி பூசணிக்காய் மஞ்சள் பூசணிக்காயில் செஞ்சுருப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. செஞ்சுருந்தா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி டேஸ்ட் எல்லாம் எப்படி இருக்குதுன்ட்டு. நான் இப்போ தான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சேன், நல்லா இருந்தது. அதனால செகண்ட் டைமுக்கு வியூவர்ஸுக்கும் செஞ்சு காட்டலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆசைங்க, நான் செஞ்சு காட்டுறேன். இதே மாதிரி கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொஞ்சம் வேகட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா நல்லா புசு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்க, செம்ம சூப்பராக நம்ம வந்து பூசணிக்காய் பஜ்ஜி செஞ்சுட்டோங்க. எவ்வளோ புஷ்ஷுன்னு பார்க்கறதுக்கே வந்து சாப்பிடணும் போல இருக்குதுங்களா. நல்லா இந்த மழை நேரத்தில் அப்படியே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நல்லா இருக்கு, க்ரன்சியாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. இது பாருங்க, நான் ஜூம் பண்ணி கிட்டே காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ புஷ்ஷுன்னு வந்திருக்குது பாருங்க. உங்க முன்னாடி அதுக்காக தான் நான் காட்டுறேன். நான் இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே நண்பர்களே, இப்போ வந்து பரங்கிக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. என்ன தெரியுங்களா, பம்கின் பஜ்ஜின்னு சொல்லுவோம் நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம். இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து நம்ம தமிழில் வந்து பரங்கிக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ருசி இங்கே உங்கள் உங்கள் வீட்டோட ஸ்நாக்ஸ் டைமுக்கே ஒரு லெவலுக்கு மேலே போயிடுங்க. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க. ருசி வந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராவது இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் முன்னாடியே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதாவது என்னென்னா ஆல்ரெடி வந்து இந்த பரங்கிக்காய் பஜ்ஜி வந்து தித்திப்பு த தன்மை ரொம்ப கொடுக்குங்க. அதனால் நம்ம வந்து தேவையான அளவு நம்ம கடலை மாவு அந்த அரிசி மாவெல்லாம் போட்டு பெருங்காயமும் போட்டெல்லாம் செய்கிற போது இன்னும் ருசி அதிகமாக இருக்குங்க. இதில் வந்து நான் வந்து கேசரி பவுட்ரு எதுவுமே நான் போடலைங்க. அந்த பரங்கிக்காய் அந்த கலர் தாங்க அது மேலே காட்டுது உங்களுக்கு. ஏன்னா அதெல்லாம் போட்டோன்னா உடம்புக்கு தான் கெடுதல். நீங்களும் இது ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு ஆமாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே சொல்ல நான், நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க போடுவீங்க அருமையாக வந்துச்சு. நீங்கள் கண்டி இது கண்டிப்பாக எனக்காக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் அப்படியே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து இப்போ என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு இது டெய்லியும் நீங்கள் அப்லோடு வரணும்னா பக்கத்தில் நோட்டிஃபை அதாவது பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் என்ற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு டெய்லி அப்லோடு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதோடு உங்களுடன் விடைபெறுவது உங்கள் அலமேலு. நாளைக்கு ஒரு ருசியான ரெசிபியில் மீண்டும் சந்திப்போம். பாய்.